உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து விந்து நீர்த்து போகிறதுக்கு, விந்து நீர்த்த விந்தை கெட்டிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு மருந்து. இது வந்து நீர்முள்ளி விதை, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு நீர்முள்ளி விதையை வாங்கிட்டு வந்து நமக்கு தேவையான அளவு இரவு போதிய அளவு நீர் ஊற்றி ஊற வச்சிடணும். காலையில் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியான ஒரு அல்வா மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சோன்னா இது என்ன செய்யணும்னா, நம்ம தேவையான அளவு பனங்கற்கண்டு போட்டு டெய்லி காலை இரவு நமக்கு தேவையான அளவு நம்ம சாப்பிட்டு வர்றப்ப, தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப ஒரு பதினஞ்சு நாள் இல்லை ஒரு பதினோரு நாள்லேயே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக இது பயன்படுது. விந்து வந்து இரவில் சொப்பன கலிதம், இரவில் வந்து விந்து நீர்த்து போகிறது, கனவுல வந்து விந்து வெளியாகிறது, விந்தை வந்து குளிர்ச்சிப்படுத்தி உடலையே குளிர்ச்சிப்படுத்தி விந்தை தடிப்பாக்கி விந்தை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து அது பயன்படுது. எளிய முறை, ஒரே ஒரு மருந்து தான். ஆனால் அதனுடைய மருத்துவ பயன்கள் அனுபவத்தில் மட்டுமே பார்த்து உணர முடியும். இதை தேவையான மக்கள் பயன்படுத்துங்க. விந்தை கட்டக்கூடியது, விந்தை நீர்த்து போன விந்தை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் முக்கியமாக பயன்படக்கூடிய ஒரு நீர்மூழ்கி விதை. நீர்மூழ்கி சமூலத்தை நம்ம நிறையா மருத்துவங்களுக்கு பயன்படுத்தலாம். அது பிறகு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.